Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம கொள்ளு பருப்பு குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பூண்டு பல் 6 உரித்து வச்சுருக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். 3 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. 2 பச்சை மிளகாய் வச்சுருக்கோம். 1 கப் அளவு நம்ம கொள்ளு வேக வைத்த கொள்ளு எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொள்ளு பருப்பு நல்லா வெந்து இருக்கணுங்க. 3 மணி நேரம் ஊற விட்டு நம்ம குக்கரில் சேர்த்து 4-5 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நம்ம தாளிக்கும் பொழுது சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துருக்கோங்க. முழு ஜீரகமாக கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கோம் பாருங்கள். 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேங்க. ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், மிளகாய் வற்றல் 2 வச்சுருக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஆயிலில் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியணுங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா பச்சை மிளகாய், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாங்க. வெங்காயம், தக்காளி, கொள்ளு இதெல்லாமே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இதை சும்மா லைட்டாக வதங்கினா போதுங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சாம்பார் தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க.
1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. வேறு மசாலா நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. லாஸ்ட்டாக நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்குவோங்க. இப்போ நம்ம ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சு வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துட்டோங்க. அரை ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துருக்கோங்க. நல்லா கலந்து இப்போ குக்கர் மூடிக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக செய்திடலாங்க இந்த குழம்பு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியான குழம்பு. இப்போ குக்கரை மூடி வெயிட் வச்சு 2 விசில் வச்சா போதுங்க, நமக்கு குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் குழம்பு. ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான சூப்பரான கொள்ளு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக நம்ம ஒரு கொத்து கறிவேப்பிலை, அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம கொதிக்க வைக்க வேண்டாம். சூப்பரான கொள்ளு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணுங்கள். Thank you.